Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ மாக சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருள் காஞ்ச மிளகா ஒரு 3 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் கடுகு, அப்புறம் கடலப்பருப்பு, அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் பாதி மாங்காய், அப்புறம் ஒரு பச்சை மிளகா. ஸோ இந்த ஒரு பவுல் ஃபுல்லாக ரைஸ்க்கு இந்த தொக்கு போதும். அப்புறம் கொஞ்சம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாய் நல்லா காஞ்சோன்னே இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தொக்கு செஞ்சு வச்சுக்கணுன்னா நம்மளுக்கு 2 நாள் 3 நாள் வரைக்கும் வரும். ஸோ எதுனா மதியத்தில் எதுனா சாதம் செஞ்சு கூட நம்ம இதில் சாப்பிட்லாம், தயிர் சாதம் சாப்பிட்லாம், அந்த மாதிரி நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கடுகு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஸோ இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது நம்ம காஞ்ச மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கலாம், அப்புறம் ஒரு பச்சை மிளகாய். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வருது. கொஞ்சோண்டு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், அப்புறம் மாங்காய். ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்க போகிறோம். ஸோ இப்போ இது நல்லா நம்ம வதக்கிட்டே இருக்கணும் ஒரு 2 to 3 minutes. அப்புறம் அது சாகி ஆகி கொஞ்சம் தொக்கு மாதிரி ஆனோடனே நம்ம இறக்கிடலாம். ஈஸி சிம்பிளான மாங்காய் தொக்கு. ஸோ இப்போ இந்த தொக்கு ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ ரைஸ் தேவையோ அவ்வளோ ரைஸ் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி ரைஸ் செஞ்சு தந்தால் கெட்டும் போகாது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஸோ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம சுவையான டேஸ்டியான mango rice is ready. கொஞ்சம் மாங்காய் கூட வச்சுருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இந்த நெக்ஸ்ட் வீடியோ, பாய்.